தேனியில் வணிகர்கள் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் வியாபார வளர்ச்சிக்கான கருத்தரங்கம். தேனியில் அனைத்து வணிகர்களின் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் வியாபார வளர்ச்சி குறித்த கருத்தரங்கம் தேனி தனியார் ஹோட்டலில் திண்டுக்கல் பார்வதி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் ஸ்ரீதர் தலைமையிலும், ஜே ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் செல்வின் முன்னிலையில் நடைபெற்றது. கருத்தரங்கில் தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொழிற்சார்ந்த வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாஸ்டர் சேஃப்டி நிறுவனர் முத்து செந்தில், ஃபியூச்சர் கம்ப்யூட்டர் உரிமையாளர் பால்பாண்டி கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கையினை துவக்கி வைத்து வியாபார வளர்ச்சி குறித்து உறுப்பினர்களிடையே கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் சிவக்குமார் முட்டை நிலையம் அருண்குமார் டைமண்ட் பென்சிங் இன்டீரியர்ஸ் உரிமையாளர் விஜயராகவன், கோகுல் கொசுவலை உற்பத்தியாளர் வாசு மற்றும் அனைத்து தனியார் நிறுவன உரிமையாளர்கள், அனைத்து தொழிற்சார்ந்த உரிமையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முடிவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது.
சொல்றேன். எங்க கம்பெனி வந்து ஆப்பிரிக்கா கானாவில் இருக்கு. கானாவில் கம்பெனி இருக்கு. அங்கே மில்ஸ் இருக்கு, சொந்த மில்லு. தூத்துக்குடியில மில் இருக்கு. திருநூரில் ஸ்டாக் பாயிண்ட் வச்சிருக்கோம். அடுத்தது இப்போ நம்ம ப்ராடக்ட் பண்ணுறதுக்காக யூனிட், ப்ராசஸிங் யூனிட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்றேன், இங்கே இருக்க பில்டர்ஸ்க்கு நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு தமிழ்நாட்டில் இல்லை, எங்கே போனாலும்.